எழுத்தாளர் கமலா கணேசமூர்த்தி எழுதிய தங்கமே கேள் என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு கதையை இப்பொழுது நாம் கேட்போம். கதையின் பெயர் இதுவும் பொறுப்புதானே. என் பெயர் கோகிலா. நேற்று காலை என் மகனிடம் மருந்து ரசீதை கொடுத்து மருந்து வாங்கி வரச் சொன்னேன். எனக்கு நேரமில்லை, நீங்களே போய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான். என்னால் முடிந்தும் முடியாத பட்சத்தில் நான் கடைக்கு சென்று மருந்து வாங்கி வந்தேன். மாலை வீடு திரும்பிய என் மகனிடம், உன்னிடம் ஐந்து நிமிடம் பேச வேண்டும், நேரம் இருக்கிறதா? இல்லை என்றால் பரவாயில்லை, எப்பொழுது நேரம் இருக்கிறதோ சொல், நான் உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் என்றேன். உடனடியாக நிமிர்ந்து பார்த்தவன், அம்மா உட்காருங்கள், இப்பொழுதே பேசலாம் என்றான். நான் பேசும்போது இடைமறிக்காதே, பேசுவதை மட்டும் முழுவதுமாக கேள், பிறகு உனது பதிலை யோசித்து ஆராய்ந்து நிதானமாகச் சொல் என்றேன். சரி அம்மா என்றான். நீ பள்ளிக்கு செல்லும் பொழுது நான் உனக்கு நேரத்திற்கு உணவளித்து பள்ளி பேருந்து வருவதற்கு முன் வாசலில் நிற்பேன். சிறிது நேரமானாலும் உன் முகம் வாடிவிடும், அதை என்னால் பார்க்க முடியாது. பிறகு எனது அலுவலகத்திற்கு அவசரமாகச் செல்வேன், காலை உணவை உட்கொள்ளாமலே. வயிற்றுப்புண் என்னும் அல்சர் நோயினால் அவதிப்படுகிறேன். நீ கேட்கலாம், நானா இவ்வாறு நடந்து கொள்ளச் சொன்னேன் என்று. ஆனால் நீ சொல்லவில்லை, இருந்தாலும் நான் விரும்பிச் செய்தேன். நான் உன்னிடம் பணம் கேட்கும்போது நீ எண்ணி எண்ணி கொடுக்கிறாய். ஆனால் உனக்கு பசித்த போது நான் எனது இரத்தத்தை பாலாய் மாற்றி உனக்கு உணவாய் கொடுத்தேன். அன்று நான் உனக்கு கணக்கு பார்க்கவில்லை. உன்னிடம் பேசி விளையாட வேண்டும் என்பதற்காக நான் விடியற்காலையிலேயே எழுந்து வேலைகளை முடித்து விடுவேன். நீ பள்ளியிலிருந்து வந்தவுடன் உன்னிடம் சேர்ந்து கதை பேசி கொஞ்சி விளையாடினேன், என் சுய உலகை மறந்து. ஆனால் இன்று என்னிடம் பேசக்கூட உனக்கு நேரமில்லை. இதை நீ வருந்துவதற்காகவோ உனக்கு சுட்டிக்காட்டவோ நான் சொல்லவில்லை. இருந்தாலும் நீ வருத்தப்பட்டு விடாதே, அதை என்னால் தாங்க முடியாது. எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு, அவ்வளவுதான். வேறு எதுவும் நான் உன்னிடம் எதிர்பார்க்கவில்லை. நீ என் உயிர், உன்னிடம் தவறில்லை. நான் எதிர்பார்ப்பது தவறு என்றால் நீ கூறு, நான் அதை மாற்றிக்கொள்கிறேன். என் சின்ன சின்ன ஆசையை வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே எங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. அப்போது பேச வார்த்தைகளின்றி என்னை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டான் என் செல்லப்பிள்ளை. மனம் திறந்து பேசினால் மலையே உடைந்து சிதறும் என்று நான் கேள்விப்பட்டுள்ளேன். அதை நான் நேரில் கண்டுவிட்டேன். மனம் திறந்து பேசினால் வேதனைகள் மறைவது மட்டுமல்ல, தவறுகளும் திருத்தப்படும். பிள்ளைகளை வளர்ப்பது பெற்றவர்களின் கடமை என்றால் பெற்றோரை காப்பதும் பிள்ளைகளின் இயல்பான கடமைதானே. அதனை பெற்றோர்கள் புரிய வைக்க முயற்சிப்பதும் அவசியம். பிள்ளைகள் புரிந்து கொள்வதும் மிக மிக அவசியம்.